வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Valla keerai poriyal. இந்த கீரை கர்ப்பப்பைக்கு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லதுங்க. கிடைக்கும்போது அவசியமாக வாங்கி சாப்பிடுங்க. கீரை நல்ல சுவையாகவும் இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். நிறையா பேருக்கு இந்த கீரை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்காக நான் உங்களுக்கு வீடியோவில் நல்ல டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். முளைக்கீரை மாதிரி டக்குன்னு வெந்துடும். பச்சை நிறம் மாறாமல் அருமையாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதுதான் Valla keerai. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஒரு கட்டு வாங்கினேன். இங்கே பாருங்கள், அப்படியே கொழுந்தாக இருக்குது. இது இது எப்படி இருக்குன்னா, நம்ம தாமரை தண்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஹோல் உள்ள அது மாதிரியே இருக்கும். இந்த தண்டு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இலையும் பார்த்தீங்கன்னா நீள் வாக்கில் இருக்கும். இது பேர் வந்து Valla keerai. வல்லாரைங்கிறது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அது வேறு இது வேறு, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது நம்ம. அது வந்து ஞாபக சக்திக்கு சாப்பிட்றது. இது வந்து நமக்கு வந்து இது வந்து மெயினாக லேடிஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. இது இங்கே கிடச்சிச்சு எங்கள் ஊரில், டக்குன்னு நான் வாங்கிட்டேன். ஒரு கட்டு இருபது ரூபான்னு. இது இது ஒரு கட்டுங்க. இது ஃபுல்லாக பெரிய தண்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா இந்த ஒரு தண்டு வந்து நம்ம சுண்டு வரல அளவுக்குலாம் இருக்கும். அது நம்ம போடக்கூடாது. அது வந்து முத்தல். இந்த பாருங்களேன், இப்படி எடுத்தாவே வரும். அந்த மாதிரி இருக்கிறத போடக்கூடாது. மித்ததெல்லாம் தா தாராளமாக போடலாம். நம்ம அப்படியே நறுக்கி போட வேண்டியது தான். இதெல்லாம் நான் சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். நல்ல பெரிய பெரிய தண்டாக இருந்துச்சு, அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்து தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இலையில இருக்க தண்டே பாருங்கள். இந்த இலை இலை இருக்குல்ல, அதில் இருக்க தண்டே இதுலேயும் உள்ளே பாருங்கள், ஹோல் தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இப்படி தான் இருக்கும் எல்லாமே. நல்லா பொடியாக நறுக்கி போட்டு நம்ம வந்து இப்போ வந்து பொரியல் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஹோலாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கழுவிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி காமிக்கிறேன். இந்த இலை ஃபுல்லாக இப்படி தான் இருக்குங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாது. அதனால தான் இவ்வளோ நான் விளக்கமாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே படர்ந்துருக்கும். இந்த இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா அடுக்கிட்டு வந்துட்டேன் நறுக்கிறதுக்கு வசதியாக. இந்த பாருங்கள், இது ஒரு கைப்பிடி இருக்குது. இன்னொரு ஒரு கைப்பிடி அளவு வந்திருக்குது, ஒரு கட்டு. இப்போ நம்ம நறுக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறத கொஞ்சோண்டு கட் பண்ணி போட்டுருவோம். எல்லாத்தையுமே நான் நறுக்கிடுறேன். தெரியுதுங்களா? அந்த ஹோல் ஹோலாக தெரியுதுங்களா? இந்த தண்டெல்லாம் பாருங்கள்.
நல்லா நறுக்கியாச்சு. கீரைக்கு தேவையான ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கிக்கலாம். கீரைக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுக்கலாம். தேங்காயும் வெங்காயமும் ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் கால் ஸ்பூனு, வரமிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். இது காரமாக இருக்கும், அதனால் ஒன்று போட்டிருக்கேன். காரம் இல்லைன்னா ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு விட்ருக்கேன். லேசாக வணக்கிக்குவோம். இப்போ கட் பண்ண கீரை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்குவோம். இந்த கீரை நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த டியூப்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா க்ரென்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. இது நான் கீரை இப்போ கீரைக்காரமாக கொண்டாந்தோன்னா புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா, அதை வாங்கவும் எங்கள் வீட்டுக்காரர் இது என்ன புதுசாக இருக்குது இந்த கீரையை வாங்குறேன்னாரு. அப்புறம் எங்கள் அம்மா வீட்லலாம் நாங்கள் செய்வோங்க அப்படின்னோடனே சரி நாங்கள். நிறைய பேருக்கு தெரியறதில்ல, இவங்க வீட்டிலலாம் செய்யறதில்ல, இங்கே புகுந்த வீட்டிலலாம் பழக்கம் இல்லைங்கிறாங்க. அது இல்லாமல் இந்த ஏரியாவில் ரொம்ப கிடைக்கவே மாட்டேங்குது வெரைட்டியாக கீரை. திருச்சியிலலாம் நல்லா கிடைக்கும் வெரைட்டியாக. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நான் அடுப்பை ஹையில் வச்சு தான் கிண்டிகிட்டு இருக்கேன். தண்ணி தெளித்து விட்டுக்கலாம் வேகிறதுக்கு. இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் பண்ணி வேக விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்குள்ளாட்டி பாதி வெந்துருச்சு. முளைக்கீரை மாதிரி டக்குன்னு வெந்துடும். அதே மாதிரி தண்ணி ரொம்ப தெளிச்சிடாதீங்க. நான் பார்த்தீங்களா ஒரு கை தானே தெளித்தேன், அந்த அளவே போதுமானதாக இருக்கும் அதுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் வெந்துடும். ஓப்பன் பண்ணலாம். வெந்துடுச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. தண்ணி மட்டும் பார்த்து தெளித்து விடுங்க. ஏறக்குறைய அப்படியே முளைக்கிற மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காம்பு வந்து இந்த ஹோல் ஹோலாக இருக்கு இல்லைங்களா, அது சாப்பிடும்போது நல்லா க்ரென்ச்சியாக இருக்கும். இந்த கீரையெல்லாம் நல்லா முளைக்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ரெடி ஆயிடுச்சு.
சப்போஸ் தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா இல்லை ஹையில் வச்சு ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா அப்படியே சுண்டிரும். ரொம்ப டக்குன்னு வெந்துடும். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். சர்விங் பவுல் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கிடைச்சா விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது
Valla keerai poriyal ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.